இந்த ஆடு தாங்க குட்டி போடுற மாதிரி நிற்கிது, என்னன்னு தெரியல.
சரி, கொஞ்சம் லேட்டாக தான் போடும்னு பார்த்தா அதுக்குள்ளே ஒரு குட்டி போட்டுடுச்சு.
கரெக்டாக விடுது.
இதில் வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்ததால். அதுக்குள்ளே அம்மா ஃபோன் அடித்தாங்க, இந்த மாதிரி ஆடு குட்டி போடுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஆடு குட்டி போட்டுலாம் வீடியோ எடுத்து உங்களுக்கு எல்லாருக்கும் காமிக்கணும்னு சொல்லிட்டு. மறக்காமல் நெக்ஸ்ட்டு குட்டி போடுற வீடியோ ஃபுல்லாக இருக்கும், பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஆடு குட்டி வளர்ப்பு பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பண்ணிக்கூடம் வந்துருச்சு. கால் வருது, கால் வருது,
வரட்டும், கால் வரட்டும், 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை. தலை வந்துட்டாது. இல்லை, கால் வந்துட்டா. வரட்டும், வரட்டும், அது வரட்டும், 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 ஒன்றும் முக்கட்டும். ம், உடச்சி விட
உடச்சிடவா?
வேண்டாம். கால் வரணும்.
கால் தான் வந்துருச்சு.
காலை இல்லை இல்லை
கால் தான் அது,
ம், தலை
கால் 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 தான் வந்துருக்கு.
உடச்சி விடுப்பா.
காலு
ம், வரட்டும், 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கால் தான் வந்திருக்கு, இன்னொரு கால்
இன்னொரு கால் வரல.
மொட்டை பிள்ளைய கூப்பிட்ற மாதிரி வந்திருக்கு. இன்னொரு காலையும் பார்ப்பேன், பாருப்பா உள்ள இன்னொரு கால்.
இந்த வருது வருது.
அமைதியா வந்துடும் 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 வந்துடும்.
ஆ, அதான் வந்துருச்சு பாரு, மேலே வருது பாரு, தலைக்கு மேலே, தலைக்கு மேலே வருது பாரு கால். ஆ, காலை பிடிச்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இழுத்துரு இழுத்துரு, அவ்வளோதான்.
அவ்வளோ, அவ்வளோ, அவ்வளோண்டா, அவ்வளோண்டா, அவ்வளோண்டா.
இது
இன்னும் எல்லாம் கருப்பாக தான் இருக்குது.
நீ வாங்கிட்டு
நம்பர் இருக்கா? எல்லாம் போட்டு போட்டு இருக்கே. என் செல்லு இருக்குதா?
அவரு
அந்த நம்பர் எடுத்து கூட.
அதை விடுமா, அதுதான் வலிக்காதம்மா, நக்கட்டும்.
எழுந்து.
சொல்லியாச்சா?
அது ஜெபத்தில்
இல்லை இல்லை, வந்துடுவேன். அதெல்லாம்
அதனால தான் காலைல ஒரு 6 மணிக்கு.
பட்டுக்குட்டி நீ வாய் மூடு.
என் பொண்ணுல காசு இல்லை.
இன்னொரு குட்டி
கூட காட்டாதீங்க, கொஞ்சோண்டு வைக்கல போட்டு கொளுத்துங்க. இப்போ சூடு
இப்போ இல்லை.
நாளைக்கு தான், நாளைக்கு வெயில் அடிக்கும் போது குளிப்பாட்டி விட்றேன்.
இல்லை, இப்போ கொஞ்சம் வைக்கெல்லாம் போட்டு கொளுத்தி
கொளுத்துட்டு
ஆ
கொஞ்சம் சூடு காட்டுங்க.
சூடு கட்டினா இதாகும்.
பனியில்
இப்போ தானே குட்டி போட்டது.
ஆமாம், இப்போ தான் போட்டு ரிலீஸ் ஆகுது.
அதனால கொஞ்சம் வைக்கல போட்டு கொளுத்தி அங்கே.
அந்த அங்கே இருக்குல்ல நெருப்பு.
ஐயோ, உனக்கு ஒன்றும் புரியாது போ.
97
பிறகு போட்டது பெருசாக இருக்குது. ம்,
பகல் போட்டு பெருசா இருக்கு.
இன்னொன்று போட்டுருமோ?
ஏ புகழே சட்டு
எனக்கு எதுவும் சந்தேகமாக இருக்குது. வேண்டாம், கொடுத்துட்டியா நம்பரு?
அந்த உள்ளே கட்டுறது பானை மாதிரியே அப்படியே கொஞ்சம் மாதிரியே இருக்கு.
இருக்காது. ம்,
அப்படியே
கொசு கடிக்குது இல்லை அந்த வைக்கல்லிட்டு வந்து இங்கே போட்டோம்னா கொஞ்சம் கொளுத்தி விட்டோம்னா சூடு வரும்.
சரி, திட்டுவா. அது பண்ணலாம் பண்ணலாம்.
எழுந்து ஊட்ட விடணும் ரெண்டையும்.
ம், பிஸியா
உள்ளார யாருக்குன்னா அடிச்சிருப்பா. இப்போ உனக்கு ஃபோனுக்கு வந்துடும் பாரு இப்போ.
அங்கே
வீடு உட்ரா லாக் பண்ணியிருந்தது.
போடு, தலையில போடு, பனியா இருக்கு, போடு.
அப்படியா? சரி சரி,
பாலை கறந்துப்பா.
ரைட்டு ரைட்டு. அதுக்காக தான் வந்தேன், சொல்லிட்டு போகன்றது என்கிட்ட வந்தீங்களான்ட்டு.
என்னப்பா? ஆ சொல்லு,
ஏய் எலும்பு
சரி ரைட். ஆ.
கேட்குதா இல்லையா? இங்கே உட்கார்.
சீ, என்ன டைனோசர் பிறந்திருக்கு?
இங்கே வா. பத்தியா?
டைனோசர் டைனோசர் கழுதை கழுதை
ஆ ஆ, டான்ஸிங் ரோஸ் தான் இது. கிடாக்குட்டி தான்.
நான் குட்டிடா.
ம்,
சீ உடவா
ஆனா இது போட்டீங்களா நீங்க?
ம்.
சரி சரி, அப்புறம் ஏன்னா போகல, பயந்து போடுங்க நம்ம.
இங்கே
அதை மல்ல நிறுத்து பயம் ஒன்றுன்னு சொல்லக்கூடாது.
போடட்டும்.
அங்கனக்குள்ள இருக்கு வெங்காயத்தெல்லாம்.
ஆசைப்பா என்ன பார்க்கற பனியோட வந்துச்சுன்னா முடியாது.
அது படுத்து இருந்து சத்தமும் போடல.
ஆ.
பனிக்குழம்பு வந்து தலையும் வந்துட்டு காலும் வந்துட்டு ஒரு காலும் உள்ள இருக்கு.
இனிமே ஈர்க்க முடியல. நீ இனிமே பிறகு.